நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சில் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 15க்கு மேலே நம்ம ஒரு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே யூனிக்கான கலர்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தர போகிறோம். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட். தாராளமாக இதை விட கம்மியாக கிடைக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரீ ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. நம்ம சாய்டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் ரேட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போகிறோங்க. ரேட் என்னன்னு தெரியணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த ரேட்டை விட கம்மியாக நீங்கள் வேற எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் இல்லை நீங்கள் வந்து பார்த்துருந்தா கூட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த சாரீ ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். நிறைய டைம் நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும், சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய சூப்பரான கலர் சார்ட், நியூ கலர் சார்ட்டோடு கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். 100 count saree, green with ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான வைப்ரண்ட் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதுல இருக்கிற பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. சேம் வீடியோல காமிக்கிற அதே பார்டர் உங்களுக்கு வராது. பார்டர் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பார்டர் டிசைன்ல தான் நம்மளுக்கு வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கும். நல்ல ஒரு 5 இன்ச் பார்டர். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில 600க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட்டுங்க. இந்த ரேட்டுக்கு வெளியில உங்களுக்கு கிடைச்சதுன்னா, இல்ல இந்த மாதிரி ரேட்டுக்கு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம் இந்த சாரியில. ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு dark chocolate brown with mustard yellow. நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கும். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ எவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனோட கான்ட்ராஸ்ட் கலர்.
சாரியோட பல்லு போர்ஷனில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். ஒயின் வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு. சேம் இதே பார்டர் வராது, உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. சாரியோட rate 530 with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர், நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷன். உங்ககிட்ட இதே எல்லோ கலரில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி வியர் பண்ணலாம். நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கும். பட்டு சாரி போலவே இருக்குங்க. இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு பட்டு சாரியிலேயே இருக்கிற அதே ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கும். மெட்டீரியல் பியூர் காட்டன் 100 கவுண்ட்ல வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு அழகான கலர் இருக்குங்க இது. இந்த பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைன்ஸ் இது, பாந்தினி டிசைன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷனோட ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன்ஸ் பிங்க் கலர் அப்புறம் வந்து ஒயிட் கலர்ல பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். இந்த பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டி ஒரு பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு இதே டவர் டிசைன்ல பார்டர் வராது, ஏன்னா எல்லாருக்குமே சேமாக வராது, பார்டர் டிசைன் மாறுங்க. Lavender colour combination. Most most demanding collections இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோ பார்த்த உடனே வெயிட் பண்ணாதீங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு இந்த 530 பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸே வந்து இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரி பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த கலர் பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்கு. நல்ல ஒரு கிராண்டா இருக்கும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1200 1500 ரேஞ்சில் உள்ள அதே ஃபினிஷிங்ல இருக்கும். நல்ல மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். Red colour combination. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சாரீ எல்லாம் சிங்கிள் பீஸ் இருக்குது, சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 530 with free shipping. Wine colour with mustard yellow colour combination. So இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா பார்டர்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குது இல்லைங்களா. இது வந்து அப்பர் பெட் பார்டர் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஒரு குட்டி குட்டி யானை டிசைன் மாதிரி இருக்கும்.
Green colour, இதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாட்டில் க்ரீன் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே ஒரு டார்க்காக இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அழகான பல்லு போர்ஷனுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த சுங்குடி காட்டன் சாரி பாந்தினி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, அதில் கொடுத்துருக்கிற நம்மளோட ரேட்டுமே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சாரீ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட் 599 வரும். இதுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நிறைய வருதுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நிறைய முகூர்த்த நாள் வருது. அதுக்கெல்லாம் நிறைய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உடனே உடனே பார்க்கணும், அதுவும் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒயின் கலர் வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன்ஸ், எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப உங்களுக்கு அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். நல்ல யூனிக்கான பல்லு போர்ஷனுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். 530 with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.